ஒரு சிறுவன் பக்கத்தில் எதுவும் இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்தான். அவனுடைய கனவு உலக புகழ்பெற்ற கால்பந்தாட்ட வீரனாக மாறுவது. ஆனால் அந்த பாதை சுலபமல்ல. பசியும் வறுமையும் அவனை தினமும் சோதித்தது. பல நாட்கள் சாப்பாடு இல்லாமல் பள்ளிக்கூடம் சென்றான். அதையும் விட கொடுமையானது பிறரின் கலாய்ப்பு. அவனது ஒலி, அவனது நிலை எல்லாமே யாருக்குமே பொருளல்ல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் இருந்தது. அவனுடைய மனம் வலிமையானது. கனவு மீது நம்பிக்கை இருந்தது. தினமும் பயிற்சி செய்தான். தலைவலி, உடல் வலி, சோம்பல் எதுவும் அவனை களைப்பிக்கவில்லை. ஏனெனில் அவன் எப்போதும் நினைத்துக் கொண்டான், நான் ஒருநாள் இதையெல்லாம் கடந்து வெற்றி பெறப் போறேன். தந்தையை இழந்த செய்தி அவனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த மரணம் அவனை நிலைகுலையச் செய்தது. என்ன செய்யணும், எப்படிச் சமாளிக்கணும் என தெரியாமலேயே தவித்தான். அவனை மீண்டும் தூக்கி நிறுத்தியது அவன் தாயின் அன்பும் வார்த்தைகளும். உன் அப்பாவின் கனவுகள் நம்மோடு உயிரோடு இருக்கணும். அந்த வார்த்தைகள்தான் அவனுக்கு புதுவிதமான தன்னம்பிக்கையை கொடுத்தது. அந்த துக்கத்தை தாண்டி அவன் பயணத்தை தொடர்ந்தான். தனது அப்பாவின் கனவுக்காக, தாயின் நம்பிக்கைக்காக மீண்டும் மீண்டும் உழைத்தான். வீழ்ந்தாலும் எழுந்தான். இன்று அவனுடைய பெயர் உலகமே ஓலமிடும். கிறிஸ்டியானோ Ronaldo உலகம் அறிந்த வீரன். ஆனால் அவனுக்குள்ளே இன்னும் அந்த சின்ன பையனின் கனவே உயிருடன் இருக்கிறது. நீங்களும் ஒரு கனவை வைத்திருந்தால் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் எதையும் கடந்து சாதிக்கலாம். வெற்றி காத்திருக்கிறது உங்களோடு, உங்கள் முயற்சியோடு. இந்த கதையால் உங்களுக்கு ஒரு சின்ன துணிவு வந்துருச்சுனா Dare To Dream சேனலுக்கு ஒரு சின்ன லைக், ஒரு காமெண்ட் மற்றும் நம்முடனே தொடர ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.